எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா, நான் சொன்ன என் நாத்தனா வந்திருக்கா. ஸோ அவளுக்கு சமைச்சிருக்கேன். அவள் எப்பவுமே வந்தாலே அண்ணி அதை சமைச்சு கொடுங்க, அண்ணி இதை சமைச்சு கொடுங்க அப்படின்னு கேட்டுட்டு ஏதாச்சும் வந்து டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க அண்ணி அப்படின்னு கேட்பா. டிஃப்ரெண்ட்டானா நம்ம ஊர் செய்ய சொல்லுவாள். நம்ம ஊர் சாப்பாடுனா பார்த்தீங்கன்னா வந்து சாம்பார் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும், ரசம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அது மாதிரி ஏதாச்சும் செஞ்சு கொடுங்க அண்ணி அப்படின்னு எப்போதும் கேட்டுகிட்டே இருந்தா. அப்புறம் நேற்று பார்த்தீங்கன்னா வந்து ரசம் வச்சு கொடுத்தேன், நல்லா சாப்பிட்டா. அவளுக்கு வந்து சாதத்தில் போட்டு பிணைஞ்சி சாப்பிட்றத விட கிளாஸில் எடுத்து வச்சு குடிப்பாள். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா என் மாமாவும் அப்படி தான் குடிக்கும், என் புருஷனும் அப்படி தான் குடிக்கும். ரசத்தை வந்து தட்டில் ஊற்றி அப்படியே குடிக்கும். அதே மாதிரி அவங்க தங்கச்சியும் சரி, நான் வச்ச ரசத்தை அப்படியே அழகாக எடுத்து அந்த கிளாஸில் ஊற்றி குடிப்பாள். ரொம்ப நல்லா இருக்கு அண்ணி அப்படின்னு சொல்லுவாள். எனக்கு அவள் என்கிட்ட கேட்குறது அதிகமாக அந்த ரசம் சாம்பார் அதுதான். ஸோ அவளுக்காக வந்து இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து முருங்கைக்காய் இருந்துச்சா, முருங்கைக்காய் மரம் பார்த்துருப்பீங்க. அது பாருங்கள் எவ்வளோ காய் காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ காய், காயில் இலையே இல்லை, வெறும் காய். நிறையா நாங்கள் பிஞ்சு இது பண்ணது நிறையா சாப்பிட்டுட்டோம். 3 வீடு 4 வீடு சாப்பிட்றோமா. ஸோ அதனால் கம்மியாக தெரியுது. நிறையா காய் பாருங்கள், பிஞ்சாக தான் இருக்குது. இருந்தாலும் நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இந்த காயை பூவுலேருந்து காயிலேருந்து எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். பாருங்க நிறையா காய் இருந்துச்சா. ஸோ அதை பறிச்சுட்டு வந்து முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சேன். அதுக்கப்புறம் வெங்காய போண்டா செஞ்சேன், அதுவும் சொதப்பிடுச்சு. ஸோ என்னென்னலாம் சமைச்சிருக்கேன்னு வாங்க பார்க்கலாம். சாம்பார் எப்படி இருக்குன்னு பாருங்க. சரிங்களா? ஸோ இது பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் சாம்பார், வெறும் முருங்கைக்காய், பிஞ்சு முருங்கைக்காய் தான். நல்லா முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன், நல்லா இருந்துச்சு. ஸோ இது வந்து முருங்கைக்காய் சாம்பார். இந்த இது பத்தலைன்னு வந்து இந்த கிண்ணத்தில் வச்சுருக்கேன், நிறையா வச்சுட்டேன். முருங்கைக்காய் சாம்பார். அது கூட பார்த்திங்கன்னா வந்து வெங்காய போண்டா செஞ்சேன். அது வந்து சொதப்பிடுச்சு, எண்ணெய் பத்தாமல் லாஸ்ட்டாக சொதப்பிடுச்சு, லைட்டாக இது பண்ணிடுச்சு. ஆனால் நல்லா இருந்துச்சு. வெங்காய போண்டா மாதிரி செஞ்சேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வறுவல். ஸோ இதெல்லாம் வந்து இன்றைக்கான சாப்பாடு. அதுக்கப்புறம் வந்து அப்பளம் பொரிச்சு வச்சுருக்கேன் பாருங்க. அந்த பாக்கெட்டில் வந்து அப்பளம் பொரிச்சு வச்சுருக்கேன். ஸோ இதுதான் வந்து இன்றைக்கான சாப்பாடு. நாங்கள் சாப்பிட்றோம், ஆல்ரெடி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ வாங்க சாப்பிடுவோம். எப்படி தான் சாப்பிடுவோம், என்னென்ன சாப்பாடுன்னு பார்ப்போம் எங்கள் அம்மா வீட்டில். ஸோ எங்கள் அம்மா இது வந்து என்னோடய ஓப்படியா சாப்பாடு. இது பாருங்க, லைட்டாக இருக்கு.
எனக்கு
இது வந்து என்னோடய ஓப்படியா சாப்பாடு. என்னென்ன செஞ்சுருக்காங்க பாருங்க. உருளைக்கிழங்கு வறுவல், கீசாக்கு, அந்த சணல் பயிர் இருக்குது பார்த்தீங்களா, அதை காய வச்சு இடித்து அது ஒரு குழம்பு. அது ஒரு குழம்பு காய வச்சு নি হচ্ছে না বা। இது வந்து அந்த சணல் பயிர் இருக்கு பார்த்தீங்களா, இலைய, அந்த சீசன் முடிஞ்சிடுச்சு. இருந்தாலும் இந்த இப்போ வந்து குழம்பு சாப்பிட்றாங்க பாருங்க. அந்த இலைய பறித்து காய வச்சு இடித்து அதை செஞ்சு சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து முருங்கைக்காய் வறுவல். இது முருங்கைக்காய் தொட்டுக்க, அப்பளம், உருளைக்கிழங்கு, அப்பளம். இது வந்து எங்கள் அம்மா. কি কি শাক নানলো মা তুই?
এই যে সজনার ভাজি, বেগুন।
বেগুনের ঝোল, கத்தரிக்காய் குழம்பும்। இதோ இது பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா செஞ்சது கத்தரிக்காய் குழம்பு, அது கூட வந்து முருங்கைக்காய் வறுவல். முருங்கைக்காய் கொஞ்சம், அப்பா, பச்சை மிளகாய் வறுவல். கீழே விடு. ஆலு. பச்சை மிளகாய் வறுவல், அது வந்து முருங்கைக்காய் தொட்டுக்க, அப்புறம் கத்திரிக்காய் குழம்பு. இங்க பாருங்க.
के नाকি?
தாமுடோ. அங்கே தாமு சாப்பிட்டுட்டு இருக்கா. தேவா ஸ்கூல் போயிட்டான், ரோஷினி ஸ்கூல் போயிட்டா. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் தான் பாக்கி. এটা আমার কানবালির আগুতি বসে গেল। ডাকা এখনই।
খান বালি।
ওটা।
কোনো নাকি মা ভাত খাবো নি?
ஸோ இதான் அன்னைக்கு என்ன சாப்பாடு சாப்பிட்டுருக்காங்க பாருங்க। তুই খাবো না? তুই কি বল? মুই লিচু, তুই আপনি খা।
আমি তো খাতু।
খা না। লুকলাল দেখা জানি ভিডিও না।
লুকলা দিয়ারুইলা।
<laughs> বাপরে, নয়া কই না ওডো। তে কি? ডাল লে বেঞ্জন। ஸோ என் நாத்தனா சாப்பிட்றாங்க।
ডাল নাই তো।
சாம்பார்। মজা করছে না? চুট করছে না? দে, মোকো দে। হয়ে গেল। எங்க அம்மா கான் பாலி লগে, তামু দেইয়ে মনটা হাসি লাগেছে। আমার সবা উঠে না, তানি উঠবে। কেন ওরা বসে গেছে? ইতি বস। சாம்பார் முருங்கைக்காய் டேஸ்ட். பொட்டு கூட வைக்கல அவசரத்துக்கு. மணி ஆயிடுச்சுன்னு அவசர அவசரமாக சமைக்கிறேன்னா அதனால லேட் ஆயிடுச்சு.
ভাত লাগে না, লিবন কি? হ্যাঁ? কি কি? ওর বোন কেন? তেরো তেরো।
নি লিবো কি? সাম্বর লিবো নাকি? ভালো লাগবে, মজা হচ্ছে।
বেলা যেটা।
খালি মোটা হবে জানিস?
ডাইল আর আলুলা।
ডাইল সজনা। আলু নেই তো।
সজনা।
মোটা আছে, আমার তো সেদিন খাচ্ছে।
কিলা? ডাইলা?
সাম্বার।
তেল খাওয়া যায়, মোটা হবে, কে করবে?
সাম্বার খাবো তাই।
ওলা কছে সাম্বর।
তোমার খাচ্ছ?
মুই টিভির এইরকম ফিল্মটা দেখিনি।
একটা গিলাস দিন নাই, 10 হবে।
সবাই একটা সাম্বর মানে খান সাম।
তোমার ওটা একে শাক না?
হ্যাঁ।
একে ঘর, একে শাক।
দুইখান?
না।
ডাল টাল না, আলু সানা।
আলু ভাজি লিবো?
কুচুর ভাজি টাজি নানছি।
লিবো কি?
পাতলা দিছে, গন্ধ।
তোমার উলা বানো।
আলু দুখান।
কি দিছে? তিতা। তিরা পাতা দিছে। তুলবা গেছিল?
উনি আনছো তো।
হয়ে গেলে?
মুগলা শাক দিলে মজা নি হচ্ছে, কি বেলা দিলে মজা হচ্ছে, খুবই বড়ি লাগে।
ওখানে নি গন লাগে।
খাবো আমি।
রাখা চাচা।
কুবু না কি দিব?
ওটা কালমা মাঙাচ্ছ। ও, তাটিলা নিলি।
এলা ছোট লাল তো দুইটা হবে।
দুইটা বাবু। এরম বাটলাম।
এলা দুইটা।
দে, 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 দে।
বাপরে। <laughs> ওটা লেখে কম।
শাক খাবো।
কম ওলা লিবে। ওইলা চুলিয়া।
এলা মগলা পাবো।
মগলা কি আমার বাড়িতে।
এলা লিলে। এলা, এলা, দুইটা দেবে এলা।
এলা নিয়ে নেবে।
নিবে।
একটা হবে, দুইটা নিবে।
ওই।
এলা লিলে, এলা, এলা।
ওটা দে, দোটা।
দুইটা নিবে, একটা।
ও, দিব, একটা। এইটা একটা দে, ওটা একটা দে, ওটা একটা দে।
না, হবে না।
না, বাল হবে না, মায়ের পাবো। দে, তিনটা।
খেলাবি।
ওটা ছোট পাটা একটা মাংনু, ওটা ছোট বললো, ওটা দাঁড়া, দোনোটা। তোর কাছে ভিডিও লে তো।
হবে না,
তোর
একটা হবে, বাটি হবে, নাহলে এই এটা হবে, এটা হবে, বাটি হবে না।
এলা তো 10 টাকা করে, আমার চুড়িলা 10 টাকা দেয়।
বলা, এলা 20 টাকা, এলা 20 টাকা।
20 টাকা, 10 টাকা করে হরিক মাল্লা আছে।
কত টাকা করে আমরা নিবেছি?
10 টাকা করে আছে।
10 টাকার জিনিস লাগে নিবি। 10 টাকা করে তো লাগে, লাগে।
বেট বলা বেশি নিয়ে পারে।
দে। পুরো পাটি দে, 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 দে।
একটা সব, এই দুটো হবে, নাহলে এটা হবে।
20 টাকা তুলে লাগবে।
হুম?
না দিস.
এটা বাটির দাম 40 টাকা আছে।
কি রে? আনিছে না গালি, পয়সা দে বলে, দিবে নি বলে। আমার কেরা দিবেন দেখে ले दोकान दूर। दुर्गा भाभी?
ले, देख।
एकदम काम छे, दूर ना,
खाली मान्छे लाग्यो के त करे?
केरा दिबो? चारटा दे। दुईटा अतला चुली दिने त दुईटा कमे नि, चारटा दे। चारटा दे। मुक त इला मंगलसूत्र बुझि भाला छे, इला। पाथर उठा भाला। मंगलसूत्र आन ठिरिया गेछे। केरा दिलो?
कते दिएछे?
मुई ना ऊपर टिपिने आइ छे।
दैला बाटिला कतला चुली दे दिबे।
तो मुई काने सोना लेनु।
देखो ना बे, मुई रे। केतला चुली लिलो, देखा तो?
एतला।
இவ்வளோ முடி கொடுத்து இவ்வளோ இது வாங்கியிருக்காளாம். அவ்வளோ இது வாங்கியிருக்கா.
पैसा दे दिबे कनी, चुली दे दिले। पैसा दे मांगनी, पैसा दे दिबे कनी।
ए, देगा ना, दे ना, दादा, दे तो।
छे, ये मुनिसु।
এটা হবে, এটা হবে।
चुलीला दे, कुनडो होबे?
হ্যাঁ?
এইডো আর এইডো?
হ্যাঁ।
केतला चुली गे? के लेलम की? ले ली। ओए, कामो। तुई दोकान रिला गोटला उठाइले चुली जा। ले जाबा पाले तोर गोटलाई।
இந்த முடியை வச்சுட்டு நான் வந்து மூணு ஐட்டம் கேட்டேன், அவர் கொடுக்க மாட்டேன்ட்டோம். நீ திவி, எக்கடா காலி திவி. மூணு ஐட்டம் கேட்டேன், கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதான் திருப்பி வந்துட்டேன். இன்னும் கடையெல்லாம் வரும், வாங்கிக்கலாம். வந்துட்டோம். ஸோ இந்த மாதிரி வந்து கொட்டுற முடியெல்லாம் கொடுத்து நிறைய ஐட்டம் வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வந்து நிறையா வாங்கியிருக்கோம். ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி நான் வாங்கி. இது வந்து பாப்பா கன்சீவாக ஆகிறதுக்கு முன்னாடி நான் வாங்கினது, சேர்த்தது முடி இது வரைக்கும். சும்மா ரோ தேவா, কইস না। காலையில் சாப்பாடு முடிஞ்சிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நைட்டுக்கு வந்து ஸோ என்ன சமைக்கலான்னு வந்து எதுவுமே இல்லை. ஸோ அப்பா வந்து கடைக்கு போயிருக்காங்க, மார்க்கெட்டு. ஸோ வரக்குள்ளே வந்து ஏதாச்சும் காய் வாங்கிட்டு வருவாங்க. அதுக்கு இடையில வந்து நாங்கள் அந்த கீரையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் சாப்பிடுவோம். ஸோ இன்றைக்கி என்ன கீரைன்னா, பாருங்க.
ছোট ছোট করে ধোয়াছু। বিচিলা পাকা বিচি করবো।
இதுக்கு பேர் வந்து நம்ம ஊரில் ஆலங்கீரைன்னு சொல்லுவாங்க. কি শাক মা এটা?
আমলিয়া।
ஊரில் வந்து இது வந்து ஆலங்கீரை அந்த இதெல்லாம் சாப்பிடணும்னு நினைக்கிறேன். நம்ம ஊரில், இந்த ஊரில் சாப்பிட்றாங்க. இது வந்து புளிப்பா. அம்மா, இதற்கு கட்ட மீட்டா கோபேனா, கட்ட கோபேனா?
খাটা কবে।
கோபே கட்டம்.
পাতলার যদি খাটা খাবো না, একদম তেতলে খাবো না, খালি পাতলা যদি খাবো।
இது வந்து என்ன டேஸ்ட்டில் இருக்கும்னா புளி டேஸ்ட்டில் இருக்கும். ஒரே புளிப்பாக இருக்குமா. ஏதாச்சும் ஒரு இதுவும் வைக்கணும்னா இதை வந்து போட்டோம்னா அந்த குழம்பே வந்து புளிப்பாயிடும்.
আর ই
அந்த குழம்பு வந்து புளிப்பாயிடும். ஸோ இதுதான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள் எப்படி வந்து ஆஞ்சிட்டு.
10 रुपया का दहेज मिलेगा।
இது சாக் அಲ್ಲ நான் கல்கா.
কালকা বেহানা।
পাক পাগলি।
ওর মা তো চিনিয়ে চিনিয়ে দর দর করে।
আয়া, যাতে যাতে না মামি এনা করে ভিডিও নিয়ে দেখাইছি না, দেখাইছি না। লোকলা ভিডিও দেখেছে, আমার কাছে, দিদি ভাই, তোর সঙ্গে ওলা কে বসেছে? কে হয় তোর? কি লাগবে? আমার মুখ লিখে লিখে পাঠাইছে। মোর শাশুড়ি, ই শাশুড়ি মা আর মোর বেটি, আমার মেয়ে।
ஸோ எங்கள் ஃபேமிலி பாருங்கள், இப்போ வந்து ஆஞ்சிருக்காங்க.
হ্যাঁ, একটা গোল্ডেন আছে, একটা সিলভার আছে, একটা কুসুমি রয়েছে।
দে, এবার দে, দে, বাটি কি রাখলি? হ্যাঁ। খালি মোরে ফটো উঠায় চলে যাচ্ছে।
সবার ফটো তো উঠাছো।
এই চুপে গে, চুপে গে, চুপে গে। হ্যাঁ, তা ওখান খা।
ஸோ நைட்டு வந்து ஏகாதசி, சாரி, அது.
মজা করছে। টাটা। টাটা, টাটা, টাটা।
ஸோ இன்றைக்கி நைட்டு ஏகாதசினால வந்து அவங்க வந்து சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க. டீ, வர தண்ணி, அது கூட வந்து ரொட்டி துவச்சி சாப்பிட்றாங்க பாருங்கள். உப்பு இன்றைக்கி சேர்த்துக்க மாட்டாங்க. வெறும் அந்த இது சாதமும் சாப்பிட மாட்டாங்க. வெறும் இந்த மாதிரி ரொட்டி எதுவும் சப்பாத்தி எதுவும் செஞ்சு சாப்பிடுவாங்க. எண்ணெய் படாமல் உப்பு படாமல் சாப்பிடுவாங்க. ஸோ வந்து வர தண்ணி பாருங்கள்.
மஜாச்சு பச்சா மஜாச்சு உத்திட்டு காய்ச்சி সবাই খাও।
হ্যাঁ।
போட்டுருக்கா போட்டுனா
ওইটা।
বল।
বের করে।
ஸோ எங்கள் அப்பாவும் விரதம், எங்கள் அம்மாவும் விரதம் இன்னைக்கு.
নি।
போட்டோ।
এই তো।
ஏ உம்மா காபாதே உம்மா உப்பாச்சனா.
খাবো না। আর আছে রুটি।
ஸோ இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். நேற்று எடுத்த வீடியோ, காலையில் சாம்பார் செஞ்சு எடுத்த வீடியோ. அப்புறம் வந்து இன்றைக்கி வந்து ஏகாதசி சரிங்களா? ஸோ நைட்டு வந்து ஏகாதசி வந்து மாதம் 2 தடவை ஏகாதசி வரும். ஸோ 2 தடவை வந்து எங்கள் அம்மா அப்பா வந்து விரதம் இருப்பாங்க. விரதம் இருந்தாங்கன்னா வந்து நம்ம ஊர் மாதிரி கிடையாது. இந்த ஏகாதசி வந்து மாதத்துக்கு 2 தடவை வர்றதுனால ரொட்டி சாப்பிடுவாங்க, அது கூட வந்து டீ சாப்பிடுவாங்க. மற்றபடி வேறு எதுவும் சாப்பிட மாட்டாங்க. சாதம் சாப்பிட மாட்டாங்க, பால் குடிப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து சாப்பிடுவாங்க. பழம், பால், பழம், ரொட்டி இதெல்லாம் சாப்பிடுவாங்க. மற்றபடி இந்த உப்பு சம்மந்தமாக எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு பேர் தான் உப்பாஸ். விரதம்னா இந்த ஊருக்கு பேர் வந்து உப்பாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப இதாக செய்வாங்க. இதை விட கொடுமையான விரதம் என்னென்னா ஃபுல் டே சாப்பிடாம இருக்கணும். ஃபுல் டே வந்து தண்ணி கூட உள்ளே போகாமல் இருக்கணும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி அது ஒரு வேறு விரதம் இருக்குது. அந்த ஒரு டைப் இருக்குது, இது ஒரு டைப் இருக்குது. இவங்க மாதத்துல இது 2 நாள் இருக்கனால இது வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். இது வந்து தண்ணியெல்லாம் குடிப்பாங்க, பால் குடிப்பாங்க. அதுவும் நைட்டு சாமி கும்பிட்ட பிறகு தண்ணி குடிப்பாங்க, பால் குடிப்பாங்க, ரொட்டி சாப்பிடுவாங்க. ஸோ இதெல்லாம் சாப்பிடுவாங்க. தண்ணினா வந்து பச்சை தண்ணி குடிக்க மாட்டாங்க. அதில் வந்து லெமன் புழிஞ்சு ஊற்றி சீனி வச்சு குடிப்பாங்க. தண்ணி தாகம் அடித்தாலுமே வந்து லெமனை புழிஞ்சு ஊற்றி சீனி போட்டு குடிப்பாங்க. அப்படி லெமன் இல்லைனாலும் அதில் வந்து வெறும் சீனியை மட்டுமே போட்டு குடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் தண்ணி குடிக்கணும். இந்த மாதிரி நிறையா இருக்குது. பீகாரில் வந்து ரூல்ஸ் வந்து நிறையா இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து இது புதுசாக இருக்கலாம், என்ன அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு தோணலாம். எனக்கு அது ரொம்ப பழகி போயிடுச்சு. அது டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது. ஸோ அவங்க ஏதோ ஒரு நம்பிக்கையில் அவங்க செய்கிறாங்க, அதை வந்து நம்ம கெடுக்கக்கூடாது இல்லையா? ஸோ அதனால் வந்து அவங்களோட விரதம் வேறு வேறு மாதிரி இருக்கும் சரிங்களா? ஸோ எதுவும் தப்பாக தான் எடுத்துக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.